ඕන. ඔව්. එළියට යන්න එපා. නෑ නෑ එළියට போகணுமா? நீங்க உள்ள இருந்திருந்தா கூட்டிட்டு பாருங்க.
உள்ள உள்ள சரி.
என்ன?
காலேஜில்
நல்லா கேளுமா.
தமிழ்றூபிகா உங்களோட மகள் என்ன?
ரெண்டாவது மகள்.
ரெண்டாவது மகள். ஆ, அப்போ மூத்த மகள் என்ன செய்கிற?
மூத்த மகள் இந்த தாளங்குடா கொலிச்சியில் பிடி கோச்சராக ஈடுபட்டிருக்காங்க,
ஓ,
பிடி டீச்சர்.
டீச்சர்.
பிடி டீச்சர் அடுவர்றிக்கா மூத்த மகள் காலேஜ்.
ஆமாம், இவன் ரெண்டாவது.
இவ வந்து ரெண்டாவது ஆள். ரெண்டும் பொம்பளை பிள்ளை.
மூன்று பேர் பொம்பளை பிள்ளை.
ஓ, மூன்றாவது ஆள்?
மூன்றாவது ஆள் பத்தாம் ஆண்டு படிக்க.
ஆ, மூன்றாவது ஆள் பத்தாம் ஆண்டு படிக்க. ஆ, ரைட். இவ இன்ஜினியரிங் எந்த பண்ணி தேவை தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ நீங்களும் நோய்வாய்ப்பட்டு நீங்கள் இப்போ கொஞ்சம் தேறி வாரீங்க. உங்களுக்கு இப்போ இப்படி இன்ஜினியரிங் எந்த பண்ணித்தா எனக்குள்ள அது எப்படி இருந்துச்சு அந்த செய்தி?
அது சந்தோஷமான இது. எனக்கு மட்டும் இல்லை, இந்த பா படித்த பாடசாலை அம்பலாந்துறை இது ஊருக்கு
கலைவாணி
மேற்கு வலயம், இப்போ மேற்கு வலயத்தில் தான் அம்பிளாந்துறை கலைமகள் மகாவித்தியாலயம் இருக்குது. வலயத்துக்கெல்லாம் பெருமையை தேடி கொடுத்துருக்கா. இப்போ இது கணித விஞ்ஞானத்துறை ஆரம்பிக்கப்பட்டு முதன் முதலாக கணிதத்துறையில் பொறியியல் பீடம் எடுபட்ட மாணவி
இங்கே அம்பலாங்க.
இராசரத்தினம் தமிழ்றூபிகா. எனது மகள் இராசரத்தினம் தமிழ்றூபிகா முதல் முறையாக கணித விஞ்ஞானத்துறை கலைமகள் அம்பிளாந்துறை கலைமகள் மகாவித்தியாலயத்தில் ஆரம்பிக்கப்பட்டு எட்டு பத்து வருடங்களாய் இருந்தும் இந்த வருடம் பொறியியல் பீட மாணவியாக எனது மகள் ஒரு ஏயும் ரெண்டு பியும் பாஸ் பண்ணி நாற்பதாவது ரேங்கில் பொறியியல் பீடம் ஈடுபட்டிருக்கார். இது எனக்கும் எனது கிராமம், எனது பாடசாலை, மேற்கு வலயம் சகலதுக்கும் பெருமையை தேடி தந்திருக்கிறது. தான் வந்து ப்ரெஷர் காரணமாக ஒரு காலும் ஒரு கையும் ஒரு காலும் ஒரு கையும் கொஞ்சம் ப்ரெஷர் தாக்கத்தினால கொஞ்சம் தாக்கப்பட்டிருக்கிறேன். தற்பொழுது ஒரு கால் அந்த கால் சுகமடைந்திருக்கிறது, கை இன்னும் சுகமடையாமல் உள்ளது. அது எதிர்காலத்தில் சுகமடையும் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. மூன்று பெண் பிள்ளைகளையும் படிப்பிச்சு நல்ல நிலைக்கு கொண்டு வரும் என்ற எண்ணம் தான் தவிர வேறு எதுவும் இல்லை.
மூன்றாம் மாதம் பதினோராம் தேதி இப்படி ப்ரெஷரால் ஒரு கல் கையும் காலும் சோர்வை அடைந்து விட்டது. அதே டைமில் எங்களோட மகள் உயர்தர பரீட்சை கணிதத்துறையில் படித்து ஒரு ஏயும் ரெண்டு பியும் சித்தி அடைந்து நாற்பதாவது ரேங்கு இந்தியாவில் வலய மட்டத்தில் முதலாவது இடத்தையும் அம்பிளாந்துறை கலைமகள் மகா வித்தியாலயத்தில் இதுவரையிலே காலைப்பகுதியில் நடந்த கணித விஞ்ஞான துறையில் முதல் முதலாக இன்ஜினியருக்கு என்ற மகள் இன்டர் பண்ணியிருக்கா.
கணிதத்தில்
அதே டைமில் பாடசாலை அபிவிருத்தி செயலாளராக அவர் அப்பா நாலு வருடம் இருந் இருந்த காலப்பகுதியில் மகளை இந்த ஸ்கூல்லே படிப்பிச்சு ஒரு திறமை சித்தியை அடைய வேணும் என்ற நோக்கோடு அதே வேளையிலே எங்களுக்கு எங்களோட மகள் பெருமையை தேடி தந்திருக்கா.
நான் இருந்த காலப்பகுதியில் இவங்களை அஞ்சாம் படிக்கணும் என்று சொன்னாங்க. எனது மகள் படிக்க வேணும் என்று கணிதத்துறையில் படிக்க வேணும் என்று நான் பாடசாலை அபிவிருத்தி சங்க செயலாளராக இருந்த காலத்தில் மகளையும் படிப்பிக்க வச்சு இன்று ஒரு பொறியியல் பீட மாணவியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இவையின் தெரிவானது ஏனைய மாணவர்களுக்கு ஒரு முன் உதாரணமாகவும் ஏனைய மாணவர்கள் எமது பாடசாலையில் படிக்கிறதுக்கு ஆர்வத்தையும் உற்சாகத்தையும் தூண்டக்கூடிய ஒரு முன்மாதிரியான மாணவி என்பதை நான் ஏனைய மாணவர்களுக்கும் எமது கிராமத்துக்கும் நான் தெரியப்படுத்த விரும்புகின்றேன். சொல்லுவேன்.
அதாவது மட்டக்களப்பு மாவட்டத்தில் படுவாங்கரை பிரதேசத்துக்கு வந்திருக்கிறார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் படுவாங்கரை பிரதேசத்தில் அதாவது மிகவும் ஒரு பிரபல்யமான கிராமம் தான் அம்பிளாந்துறை. அம்பிளாந்துறை என்று சொன்னால் அம்பிளாந்துறை அரியம் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அவர் இருந்த இடம். நான் அந்த காலத்தில் அடிக்கடி வந்து சென்ற இடம். அது மாத்திரமில்லை, இந்த பிள்ளை வந்து இப்போ பாஸ் பண்ணி இருக்குது என்ற விடயத்தையும் கூட எனக்கு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அரியநேத்திரன் அவர்கள் தான் தொலைபேசி ஊடாக தெரிவித்திருந்தார். அந்த வகையிலே பார்க்கின்ற போது இந்த அம்பிளாந்துறை கிராமத்திலே, அதாவது மேற்கு இயற்கை எழில்கொஞ்சும் பிரதேசமான இந்த அம்பிளாந்துறையிலே ஊஞ்சல் விழா என்பது மிகவும் ஒரு பிரபல்யமான ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக இருந்தது. அந்த நேரத்தில் இவருடைய தந்தை, அதாவது ஒரு குரல் கேட்டது, இது யார் என்று கேட்டேன், தந்தை என்றா. அதே மாதிரி தந்தை அழைத்து கொண்டு போய் இருப்பட்டது போல எனக்கு விளங்கியது வந்து தந்தை வந்து சுயநமுற்றிருக்கிறார். அந்த வகையில் தந்தையோட ஹாக்கி கொஞ்ச நேரத்தில் தந்தை கேட்டார் வந்து ராசரத்தினம் கேட்டார் வந்து என்கிட்ட, நீங்கள் குறைக்க கூடாது, உங்களோட பேர் ரவி அண்ணன் என்று சொல்லி. அப்போ நான் ஓமண்டத்துக்கு போகிறதான் எனக்கு வேறு முகத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் பார்க்கக்கூடாது விளங்கிக்குது. இவர் வந்து ஏற்கனவே இந்த கிராமத்தில் ஒரு மிகவும் முக்கியஸ்தர் என்கின்ற விடயத்தை நான் பிறகுதான் எனக்கு தெரிஞ்சது. அதாவது இவர் வந்து கிராம அபிவிருத்தி சங்கத்தினுடைய தலைவராக பல வருடங்கள் இருந்தவர். அது மாத்திரமில்லை, பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தினுடைய தலை செயலாளராக இருந்தவர். அது மாத்திரமல்ல, சமூக சேவகர். அதே போன்று ஊஞ்சல் விழாக்கள் நடக்கும் ஊஞ்சல் விழாக்கள் அம்பிளாந்துறையிலே மிகவும் பிரபல்யம். அந்த பிரபல்ய கால ஊஞ்சல் விழாவிலே மிகவும் ஒரு முக்கியமான ஒரு நபராக இவர் இருந்து அந்த ஊஞ்சல் விழாவை நடத்தி வைப்பார். அந்த வகையிலே இவருடைய மகள் தான் இந்த தமிழ் ரூபிகா. இந்த அம்மா இவருடைய மகள் தான் தமிழ் ரூபிகா. ஆனால் இந்த கிராமம் சாதாரணமான கிராமம் இல்லை. அதாவது வயலும் வயல் சார்ந்த இடங்களும் நிறைந்த வீரம் செறிந்த விளைநிலம் என்று கூறலாம். அதாவது அம்பிளாந்துறை வீரம் செறிந்த விளைநிலம் ஒரு காலத்திலே மிகவும் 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 பேசப்பட்ட இடம். அதாவது தமிழ், அதாவது உணர்வு மிக்கவர்கள் வாழ்ந்த கிராமம் தான் இந்த அம்பிளாந்துறை என்பதை மறக்க முடியாது. அந்த வகையிலே இந்த அம்பிளாந்துறை கிராமத்திலே அதாவது இந்த மாணவி, அதாவது தமிழ் ரூபிகா, ராசரத்தினம் தமிழ் ரூபிகா, அதாவது தற்போது கலைமகள் மகா வித்தியாலயத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்ட முதலாவது பொறியியலாளர் என்ற பெருமையை தட்டிக் கொள்கின்றார். அதாவது கலைமகள் மகா வித்தியாலயத்திலே விஞ்ஞான பிரிவு ஆரம்பிக்கப்பட்டதன் பின்பு பொறியியலாளராக இவரும் செல்லவில்லை. இவரே முதலாவது பொறியியலாளராகவே, அதாவது மட்டக்களப்பு மேற்கு வலயத்திலே அம்பிளாந்துறை கலைமகள் வித்யா மகா வித்தியாலயத்திலே பொறியியல் பீடத்திற்கு தெரிவான முதலாவது மாணவி என்கின்ற பெருமையை அதாவது ராசரத்தினம் தமிழ் ரூபிகா பெறுகின்றார். அது மாத்திரமல்ல, இவர் ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசு பரீட்சையில் சித்தி அடையவில்லை. இது ஒரு உதாரணம் மற்றவர்களுக்கு. இவர் ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசு பரீட்சையில் சித்தி அடையவில்லை. அவர் சாதாரண பரீட்சையில் சித்தி பெற்ற சித்தியானது எட்டு ஏயும் ஒரு பி சித்தியும் எட்டு ஏ சித்தியும் ஒரு சி சித்தியும், அந்த சி ஆனது ஆங்கிலத்தில் இருந்தது வரைக்கும் அவர் எட்டு ஏ சி சித்திகளை பற்றி தான் இவர் வந்து இதில் இந்த கணிதத்துறையில் பயின்று தற்போது ஒரு ஏயும் இரண்டு பி சித்திகளையும் பெற்று ஒரு ஏயும் இரண்டு பி சித்திகளையும் சேர்த்து அதாவது மாவட்ட மட்டத்திலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே நாற்பதாவது இடத்தை பெற்று பொறியியல் கூடத்துக்கு தெரிவாகியிருக்கின்றார். அந்த வகையிலே மட்டக்களப்பு மேற்கு கல்வி வலயத்துக்கு ஒரு இது ஒரு பெருமை. அதே போன்று கலைமகள் மகா வித்தியாலயத்துக்கு ஒரு பெருமை, அதே போன்று அம்பலாந்துறைக்கு ஒரு பெருமை. அம்பலாந்துறை என்றால் சாதாரணமான ஊரில் இன்னும் கூட இதை அதையும் நான் விட்டு விடாமல் தொட்டுச் செல்கின்றேன். இவருடைய வீட்டுக்கு அடுத்த வீடு தான். இவர் தற்போது இருக்கின்ற வீட்டுக்கு அடுத்த வீட்டுக்கு அடுத்த வீடு, இவர் இருக்கின்ற வசிக்கின்ற வீட்டுக்கு அடுத்த வீட்டுக்கு அடுத்த வீடு தான் களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையிலே சத்திர சிகிச்சை நிபுணராக கடமை புரிகின்ற வாமதியினுடைய வீடு. இவர் வீடு வீட்டுக்கு அடுத்த வீட்டுக்கு அடுத்த வீடு. ஆகவே அம்பலாந்துறை கலைமகள் மகாவித்தியாலயத்திலே தான் அவவும் ஆரம்பத்திலே பயின்றிருந்தார். என்னிடம் நான் ஒரு தரம் அவரை சந்தித்து கதைத்த போது அவர் என்னிடம் கூறியிருந்தார், நான் அம்பலாந்துறை கலைமகள் மகாவித்தியாலயத்திலே கற்ற ஒருவர், அது மாத்திரமல்ல நான் அந்த காலத்திலே பூமாலை அழகாக கட்டுவேன், அது மாத்திரமல்ல தையல் தைப்பேன். அந்த பூமாலை தையல் எல்லாம் கட் தைக்கி நாங்கள் அதில் வந்த சிறுதொகை பணத்தை கூட நான் அந்த கல்விக்கு செலவழித்திருக்கிறேன் என்பதை அந்த சத்திர சிகிச்சை நிபுணர் பாமதி அவர்கள் தான் அதை என்னிடம் அன்று களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையிலே தெரிவித்திருந்தார். அதே போன்று இன்று மிகவும் பேசப்படுகின்ற மிகவும் ஒரு கெட்டித்தனமான ஒரு கெட்டிக்காரி என்று சொல்லக்கூடிய ஒரு சத்திர சிகிச்சை நிபுணராக வாமதி கட்ட காணப்படுகிற அந்த அதே வாமதி உள் பிறந்த இடமும் வசித்த இடமும் கற்ற பாடசாலையும் இவருடைய பாடசாலை தான் கலைமகள் மகாவித்தியாலயம். இறுதியிலே உயர் உயர்தரத்துக்கு தான் அவர் மட்டக்களப்புக்கு சென்றிருந்தார். அவை அந்த வகையிலே இது ஒரு சாதாரணமான கிராமம் அல்ல என கூறி தற்போது ராசரத்தினம் தமிழ் ரூபிகா உங்களை பற்றி நீங்களே சொல்லுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் ராசரட்னம் தமிழ் ரூபிகா. நான் ஆரம்பத்தில் முதலாம் ஆண்டு இருந்து பதிமூன்றாம் ஆண்டு வரைக்கும் அம்பலாந்துறை கலைமகள் மகாவித்தியாலயத்திலேயே படித்தேன். நான் நான் டிஸ்ட்ரிக்ட் ரேங்க் கணிதத்துறை படித்து பொறியியலாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறேன். மாவட்ட ரீதியில் நாற்பதாவது இடத்தையும் ஏ டு பி என்ற சித்தியையும் பெற்றிருக்கிறேன். என்ற இந்த சாதனைக்கு காரணம் என்னை பெற்று வளர்த்த தாய் தந்தையர், நான் படித்த பாடசாலை, அதோட பழைய மாணவர் சங்கம், எனது சமூகம் எல்லாருக்கும். அத்துடன் என்னென்னா இந்த வெற்றியை அடைவதற்கு இந்த பல பாடசாலையிலிருந்து பதிமூன்றாம் தரம் மட்டும் படிப்பித்த ஆசிரியர்களுக்கு நன்றியை தெரிவித்து கொண்டு, அதோட தனியார் வகுப்புகளை மேற்கொண்ட ஆசிரியர்களுக்கும் நன்றியை தெரிவித்து கொண்டு, எனது வெற்றியானது இவ்வலயத்திலும் சரி அம்பலாந்துறை கலைமகள் மகாவித்தியாலயத்தில் இவ்வளவு காலமும் கணித விஞ்ஞானத்துறை இரு இருந்தும் பல பேர் என பல்கலைக்கழகம் தெரிவு செய்யப்பட்டினும் பொறியியல் துறைக்கு இன்னும் ஒருத்தரும் தெரிவு செய்யப்படவில்லை. முதல் தடவையாக நான் தெரிவு செய்யப்பட்டிருக்கேன். இதுக்கு இந்த சாதனைக்கு வழிவகுத்த என்ற சமூகத்தினர், பாடசாலை, பெற்றோர்கள் எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
வெற்றியின் பின்னால், அதாவது நீங்கள் ஆரம்ப பாடசாலையிலிருந்து தான் பார்க்க வேணும். ஆரம்ப பாடசாலையிலிருந்து பார்த்து தான் முக்கியம். என்ன காரணம்டா, உங்களுக்கு ஆனா ஒன்றா கட்டாயம் படிப்பிக்காட்டி நீங்கள் ஏழில் அதாவது வரக்குள்ள அணு என்று எழுதிக்க முடியாது. ஏன்னா அந்த கட்டாயமாக ஆனாவனா கட்டாயம் படிப்பிச்சிருக்கணும். அதே போல் உங்களுக்கு ஏபிசி அந்த இலக்கங்கள் படிப்பிக்காமல் இருந்திருந்தால் நீங்கள் வந்து மெட்ஸுக்கு போய் கொஸ் ஏ ப்ளஸ் பி சமன் cos A cos B minus sine A sine B என்று எழுதியிருக்க முடியாது.
ம் ம்
அங்கே எஸ்ஐஎன் சிஓஎஸ் ஏபி என்றது எழுதியிருக்க முடியாது.
ம் ம்
அதே மாதிரி கணிதங்கள் செய்யக்குள்ள, இப்போ கணிதத்தில் நீங்கள் வந்து செய்யக்குள்ள அதாவது என்ன நடந்திருக்கும், அந்த கணிதங்கள் அங்கே அதாவது சாதாரண தரத்தில் படித்ததெல்லாம் அங்கே பிரயோசனமாக இருந்திருக்குது. ஆகவே நீங்கள் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை உங்களுடைய ஆசிரியர்களை நீங்கள் நிறைவு கூறணும். அதாவது ஒரு சாதாரண தரம், ஆரம்ப தரம் வகுப்புகள், அதே போன்று உயர்தரம், இதில் நீங்கள் யார் யார் ஆசிரியர்களை எல்லாம் தற்போது நினைவு கூறுகிறீர்கள்?
எனக்கு பாலர் பாடசாலை படிப்பிச்ச சந்திரிகா டீச்சர், தமயந்தி டீச்சர் அவங்களுக்கு நன்றியை தெரிவித்து கொண்டு, முதலாம் ஆண்டில் சுதாமதி டீச்சர் படிப்பிச்சவ, ரெண்டாம் ஆண்டில் நிகிர்தா டீச்சர், மூன்றாம் ஆண்டில் சுலோஜனா டீச்சர், நாலாம் ஆண்டுல புஷ்பராணி டீச்சர், அஞ்சாம் ஆண்டில் ரஜினிகாந்த் சார் படிப்பிச்சவர். எனக்கு ஸ்காலர்ஷிப் நூற்றி முப்பத்தி ஏழு மார்க்ஸ் தான். நான் வெட்டு புள்ளியை தாண்ட இல்லை. பிறகு அதில் கொஞ்சம் இடர்பாடு ஏற்பட்டதன் காரணமாக அடுத்த இது ஓஎல்ல நைனே எடுக்கணுமென்று படித்து கொண்டு வந்தேன். அப்போ எங்களோட அம்பலாந்துறை ஸ்கூலில் எங்களோட பேட்ச் தான் ஃபஸ்ட் தரம் ரெண்டு பேர் நைனே எடுத்த அந்த ஃப்ரெண்ட் பிள்ளைகள் ஓவியா அண்ட் திவேனிகா. அந்த ஒரு பெறுபேறு ஒரு உச்சத்தில் அடைஞ்சது எங்களோட பேட்ச் தான். பிறகு அப் எங்களோட அப்பா பாடசாலை அபிவிருத்தி சங்க செயலாளராக இருந்ததோடையும் சரி, இந்த ஸ்கூல்லேயே படிக்கணும், படித்து ஒரு நல்ல பொறியியலாளர் ஆகணுமன்றதுக்காக பதிமூணாம் ஆண்டு இங்கேயே படித்தேன்னா, அதோட சாதாரண தரத்தில் ஸ்கூலில் Siva sir, Rukshan sir, கேமா கேமராஜ் டீச்சர் அப்படி நிறைய டீச்சர்ஸ் மாதிரி படிப்பிச்சாக்களுக்கு நன்றியை தெரிவித்து கொண்டு, தனியார் வகுப்புகளில் Mayuran sir, Ramesh sir, Kandasamy sir, அதோட தனியார் வகுப்பை இயக்கி கொண்டு நடத்திய ஜெயகமல் அண்ணாவுக்கு நன்றியை தெரிவித்து கொண்டு, உயர்தரத்தில் பாடசாலையில் கணிதத்துறையில் இரண்டு பேர் படித்தனாங்க. இரண்டு பேர் படித்ததால் ஏதோ தனியார் வகுப்பில் இரண்டு இண்டிவிஜுவல் கிளாஸ் மாதிரி படிப்பிச்சவங்க சார். கணித பாடம் படிப்பிச்ச இதயராஜ் சார், ஃபிசிக்ஸ் பாடம் படிப்பிச்ச Sarmilan sir and Dharaniya teacher, chemistry படிப்பிச்ச சசி சார், அவங்க எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்து கொண்டு, உயர்தரத்தில் தனியார் வகுப்புகளில் கணித பாடம் Gopinath sir, chemistry Ganga sir, physics Rajithan sir அவங்களுக்கும் நன்றியை தெரிவித்து கொண்டு, இந்த வெற்றி என் எந்த வெற்றி மட்டும் மட்டுமில்லை, இந்த சமூகம் நான் மட்டும் பாடுபட்டதில்லை, எங்களோட பெற்றோர், ஆசிரியர்கள், அதிபர், பாடசாலை சமூகம், பழைய மாணவர் சங்கம், அதோட அம்பலாந்துறை உறவுகள் அனைவரும் பாடுபட்டு எடுத்தது. நிறைய க கஷ்டங்களுக்கு பிறகுதான் இந்த வெற்றி ஒரு இதாக கிடைச்சது.
எல்லாரும் முயற்சி செய்தால் நல்ல பயனை கிடை பயன் கிடைக்கும் என்று கூறி நிறைவு செய்கிறேன்.
அதாவது இப்போ வந்து பார்த்ததில் வந்து இப்போ உங்களுடைய பேரர், உங்களோட பெற்றோருடைய பங்களிப்பு அதிகம் இருந்திருக்குது.
ஆம்,
அப்போ பெற்றோர்களோட அங்களிப்பு அன்பளிப்பு எப்படி இருந்தது? பெற்றோர் அதாவது அவங்களுடைய பங்களிப்பு எவ்வாறு இருந்தது?
என்னென்னா அம்பலாந்துறை ஸ்கூலில் படித்து அரசையடிக்கு டவுனுக்கு கிளா கிளாஸுக்கு போகணும்.
சாப்பாடு.
அப்போ ஸ்கூல் விட பஸ்ஸுக்கு ஏற்றி கொண்டு அப்பா விடுவேர். விட்டு அங்கே மூன்று மணிக்கு கிளாஸ் உண்டு, மூன்று மணி முடிச்சுட்டு பஸ்ஸில் ஏறிட்டு வந்து வீட்டை வேற ஏழரை ஆகும். அது வீக் டேஸில் நடக்கும். வீக்கெண்ட் டேஸில் அங்கே ஏழு மணிக்கு கிளாஸ்ண்டா பஸ்ஸுகள் பிரச்சனை. ஃபர்ஸ்ட் பஸ் அம்பலாந்துறை பஸ்ஸுக்கு போனால் முதல் கிளாஸ் அடிபடும். அதனால் அஞ்சே முக்கால் பாதைக்கு. அப்போ காலையிலே நேரத்தோடு எழும்பி அம்மாக்கள் சாப்பாடெல்லாம் செஞ்சு தந்து அப்பா ஏற்றி கொண்டு பாதைக்கு விடுவேர். விட்டு அங்கால போய் குருக்கள் மடம் இருந்த பாதை பா அதாவது அம்பலாந்துறை இருந்த குருக்கள் மடத்துக்கு பாதையால் போய் அங்கால கொஞ்சம் காட்டு வழியால் கொஞ்சம் நானும் என் நண்பிகள் எல்லாம் நடந்து போய் அங்கால பஸ் பிடிச்சி அரசையடி அவடது ஆறரைக்கு போய் ஏழு மணி கிளாஸுக்கு போய் இருந்து அப்புறம் கிளாஸ் முடிய ஒன்றரைக்கு தான் பஸ். அப்புறம் அந்த ஒரு மணிக்கு கிளாஸ் முடிஞ்சிடும். ஒன்றரை மட்டும் லைப்ரரிக்கு இருந்துட்டு அந்த டைம் படிச்சுட்டு அப்புறம் ஒன்றரைக்கு ஏறுனா வீட்டை வந்து மூன்று மணிக்கு தட்டுவோம். அது ஞாயிற்றுக்கிழமையில மேக்ஸ் எடுத்ததால் கோபி சார் எக்ஸாம் வைப்பார். சீரீஸ் சீரீஸாக வைக்கக்குள்ள கிழமைக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமையில எக்ஸாம். அந்த டைம் ஞாயிற்றுக்கிழமை காலையில் வீட்டை இருந்து அஞ்சரைக்கு போனால் திரும்ப வீட்டை வாரது ஆறரை டைம் ஆயிருக்கும். இரவையில் தான் திரும்ப வந்து நித்திரை உண்டுது படிச்சுட்டு வீட்டை நல்ல சப்போர்ட். நான் படிக்கக்குள்ள வீட்டாகலாம் அம்மாவும் சரி அப்பாவும் சரி அம்மம்மாவும் சரி என்னோட இருந்து இருப்பாங்க. நான் படுக்கக்குள்ள நித்திரையும் கொள்ளுவாங்க. சில டைம் ஆரம்பத்தில் ஒரு வருஷம் பஸ் பிரச்சனை. அப்போ அஞ்சாங்கட்டை அடிக்கு வந்து நான் இறங்க அப்பா ஏற்ற வருவார். சில டைம் கண்ணுக்குள்ளெல்லாம் வண்டடிக்கும். அதை திரும்ப போய் எடுத்திருக்கேர். அப்படி நிறைய கஷ்டப்பட்டு தான் இந்த நிலை அடைஞ்சு.
அப்பாவுக்கு இப்போ சுகம் இல்லை.
அவன் அப்பாவுக்கு ஏழு ஏழு முடிஞ்சு மூன்றாம் மாதம் பதினொன்று இப்படி சுகமில்லானதால திரும்ப ரிசல்ட்ஸ் வேறக்குள்ள அவ என்ன பெரும் மகிழ்ச்சி அப்பாவுக்கு. அப்பாவுக்கு மட்டும் இல்லை ஊராக்களுக்கும் சரி. பிரின்சிபல் அடிக்கடி வருவார். எல்லாருக்கும் நன்றி, வளையத்துக்கும் நன்றி. தான் நிறைய செமினார்கள் வச்சவங்க. எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.